ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவினர் வந்துட்டு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல பெருசா உடன்பாடு இல்லை, அவர் வரதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. ஸோ அதனால அவருடைய திரைப்படங்கள் ரிலீஸ்லயே வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் இது வந்து மறுக்க முடியாது. அதாவது திமுக எப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் கொள்கை. நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணவன் தான். பட் ஆனால்
ஸோ இது விடியல் அரசு இல்லை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நிச்சயமாக இதை எப்படி ஒரு ஜேர்னலிஸ்டாக சொல்லுங்கள், இது விடியல் அரசு தானா?
ஏன்னா என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ mahavishnuவோட பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையா ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இன்னொரு பக்கம் இதே விஷயம் நடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி என்னமோ தான் வந்துட்டு பள்ளிகள்ல வந்துட்டு மாணவிகளை வச்சு கழிவறைகளை வந்து கழுவ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் அதை பத்தி பள்ளி கல்வித்துறை வந்துட்டு பெருசா நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
Anbil Mahesh இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய கழிவறையை பயன்படுத்துவாரான்ற கேள்வியை தான் கேட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அவரை அவமானப்படுத்தணுன்றது நோக்கம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான். அதாவது இப்போ Udhayanidhi ஸ்டாலின் ஒரே ஒரு பாத்ரூமை போய் எட்டி பார்த்தாருன்றத தமிழ்நாடு முழுக்க செய்தியாக்கி மிகப்பெரிய எத்தனை பாத்ரூம் இருக்கு நான் காட்டுறேன் வாங்க, துர்கா ஸ்டாலின் வாங்க, கனிமொழி அக்கா வாங்க, முதல்வருக்கு தான் பிஸியாக இருக்காருல்ல, இப்போ லண்டன் அமெரிக்கான்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நேரம் இல்லை. செல்வி அக்கா தானே எல்லாம் பார்த்துக்கிறாங்க, வர சொல்லுங்க காட்டுறேன், நிறைய பாத்ரூம் இருக்கு. Anbil Mahesh-க்கு தெரியாதா?
Tamilnadu Times நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல ஜல்லிக்கட்டு போராட்ட குழுவோட ஒருங்கிணைப்பாளரும் சமூக செயற்பாட்டாளர் கூட்டியக்கத்தோட ஒருங்கிணைப்பாளருமான திரு Jaleel இருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் Jaleel. Jaleel, இப்போ எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய அறிக்கை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரம் வரைக்கும் காத்திருங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இதை வச்சு நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா மாநாடு அதோட இடத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இந்த அறிக்கை வந்து எல்லாத்தையும் வந்து மாநாட்டில் வந்து விளக்கமாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் என்ன மாதிரினா நிச்சயமாக வந்து மாணவர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் படித்த இளைஞர்களுக்காகவும் நிச்சயமாக அதில் நிறைய விஷயங்கள், அம்சங்கள், கோரிக்கைகள் எல்லாமே இருக்கும், பொருந்தி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த அறிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய தமிழக மக்களுடைய நலன் சார்ந்து, அது வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழக மக்களுக்கு வேலைக்காக போராடக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட்டிருக்கு. வடமாநிலத்தவர்கள் வந்து தமிழக கூலி தொழிலாளிகளை வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவங்களை தமிழகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. படித்த இளைஞர்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு கொள்கையோட வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, காத்துக்கிட்டு இருக்கக்கூடியதில் நானும் ஒருவன்.
ஓகே, ஸோ மாநாடு பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஆல்ரெடி பிளேஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. விக்கிரவாண்டி அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு போலீஸ் கிட்ட வந்துட்டு பெர்மிஷன் கேட்டப்போ நிறைய கேள்விகள் அவங்களும் முன் வச்சிருந்தாங்க. பொதுவாக மாநாடு நடத்தக்கூடிய கட்சிகள் கிட்ட முன் வைக்கக்கூடிய கேள்விகள் தான் இவங்ககிட்டயே முன் வச்சிருக்காங்க. அதுக்கான பதில்களை வந்துட்டு இவங்களுமே கொடுத்துருக்காங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநாடுன்னு நடக்கும்போது போலீஸ் தரப்புல இருந்து பாதுகாப்புக்காக நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஆனா இதை இன்னொரு பக்கம் வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு மாநாடு நடத்தக்கூடாது, அந்த கட்சி மாநாடு நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்ட்ரவர்சிஸை இன்னொரு பக்கம் எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பல தடைகளை தாண்டி வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் இதுவும் ஒரு தடைக்கல் அப்படி தான் அவர் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. அவர் அதுக்காக வந்து எந்த கோபமோ ஆதங்கமோ படலை. அதுக்காக அவருடைய கட்சி தோழர்கள் வந்து பொங்கி எழலை. சட்ட ரீதியான அணுகுமுறை, அவங்க கேட்ட கேள்விகளுக்கு இவங்க கரெக்டான பதில்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்க, இதுக்குள்ளே எங்களுக்கு இதுக்கான பதில்களை கொடுங்கன்னு. அதுக்கான பதில்களை அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது அவங்க இப்போ ஏதோ சில கோரிக்கைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகளுக்கும் இவங்க வந்து விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வெளியில இருந்து பார்க்கும்போது ஏன் இவ்வளோ தடைகளும் நெருக்கடிகளும் விஜய்க்கு வருது, தமிழக வெற்றி கழகத்துக்கு வருது அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். தொடர்ந்து அவர் வந்து ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினாலும் சரி, ஒரு பேரை அறிமுகப்படுத்தினாலும் சரி, ஒரு அரசியல் கட்சியாக அன்னைக்கு பதிவாயிடுச்சு அப்படின்றத அறிவித்து மாநாட்டுக்கான வேலையை பார்க்க போனாலும் சரி, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நெருக்கடியான ஒரு சூழலுக்கு ஆளாக்கப்படுறார். அவங்களுடைய நிலைப்பாடில் தெளிவாக தான் இருக்காங்க. நாங்கள் வந்து முதல்ல மாநாடு நடத்துவோம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே மீடியாக்களையும் சந்திப்போம், முதல்ல எங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்றது எல்லாத்தையுமே அவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரோ அதன்படி தெளிவாக போய்கிட்டு இருக்காரு. மற்ற அரசியல்வாதிகள் அவர்களுடைய விளம்பரத்துக்காக கருத்துக்களை வந்து அதிகமாக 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய கற்பனைக்கும் கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்றது அவருடைய இது இல்லை இல்லையா? அவர் போன ரோடு, நான் இந்த இடத்துல நான் கட்சி பேரை அறிவிப்பேன், என்னுடைய கட்சி அரசியல் பிரகடனப்படுத்துவேன், அரசியலாக சட்டமாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வேன், நான் வந்து இது என்னுடைய கட்சி கொடின்னு நான் அறிவிக்கிறேன், இந்த இடத்துல இந்த தேதியில் மாநாடு நடத்துவேன். அவர் சொன்னதில் அமைதியாக அவர் போய்கிட்டே இருக்கார். இதில் எங்கேயுமே அவர் பின்வாங்கலை. ஆனால் இது சொன்னதுலேருந்தே இவங்கள்ட்ட மற்ற அரசியல் கட்சிக்காரர்கள்ட்ட தான் வந்து இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. அவர் எதுவுமே பண்ணலையே, கூலாக இருக்கார். அவர் படம் நடித்தார், முந்தா நாள் ரிலீஸ் ஆச்சு, எல்லா தேட்டர்கள்லையும் நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவரை நம்பி பணம் போட்டவங்க சந்தோஷமாக இருக்காங்க, ரசிகர்கள் சந்தோஷமாக இருக்காங்க. வேறு என்ன வேணும்? மக்களும் ஆட்சிக்கு வந்தால் சந்தோஷப்படுவாங்கன்னு மக்களும் நம்புகிறாங்க.
ஓகே, நீங்க இப்ப சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. நான் ஒன்னொன்னா ஒரு ஒருத்தங்க சொன்ன கருத்துக்களை நான் வந்து கேட்குறேன். ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவினர் வந்துட்டு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல பெருசா உடன்பாடு இல்லை, அவர் வரதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. ஸோ அதனால அவருடைய திரைப்படங்கள் ரிலீஸ்லயே வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. ஸோ திரைப்படங்கள்லயே அப்படி ஆகும்போது அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இப்ப கட்சி தொடங்கிட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல எலெக்ஷன்ல போட்டி போட போறாரு அப்படிங்கறத திமுகவால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அதனால ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இதெல்லாம் இது வந்து மறுக்க முடியாது. அதாவது திமுக எப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் கொள்கை. நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணவன் தான். பட் ஆனால் ஒரு மாற்றம் வேணும்னு பிரச்சாரம் பண்ணனே தவிர திமுக காரனாக பிரச்சாரம் பண்ணலை. இந்த அரசு வந்து மக்களுக்கு ஏற்ற ஒரு சூழலில் இல்லை, மக்களுக்கு தேவையான இங்கே எதையுமே பண்ண முடியலன்னும் போது ஜல்லிக்கட்டில் மிகப்பெரிய ஒரு பிரகடனம் ஏற்பட்டது. அதை தொடர்ந்து மக்களுக்கு ஆதரவான போராட்டங்களை எல்லா இடத்துலையுமே முன்னெடுத்தோம். அதை தொடர்ந்து திமுக அரசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அன்னைக்கு என்னை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டார். அதனால் நான் சந்தித்து என்னுடைய ஆதரவை சொன்னேன். நானாக போயெல்லாம் யாரையும் பார்க்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நிச்சயமாக இது ஒரு விடியலுக்கான அரசாக இருக்கும் அப்படின்றதுல நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம் தான். பிரச்சாரம் பண்ணோம், விடியல் ஆட்சி மாறிடுச்சு. ஆனால் அவங்க நாங்களும் வந்து மற்றும் ஒரு அரசியல் கட்சி தான் அப்படின்றத 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு கலைஞர் அவர்கள். அவருடைய மகனாக இருந்திருக்காரு, துணை முதல்வராக இருந்திருக்காரு. நாட்டினுடைய நலனை பற்றி இப்போ அதிகமாக அக்கறை கொள்வார் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எல்லாமே நடத்தப்பட்டது தான். ஆனால் நானும் ஒரு சராசரி அரசியல்வாதியே அப்படின்றத தான் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ இது விடியல் அரசு இல்லை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நிச்சயமாக இதை எப்படி ஒரு ஜேர்னலிஸ்டாக சொல்லுங்கள், இது விடியல் அரசு தானா அப்படின்ற கேள்வி எழுது இல்லையா? மோடி வரும்போது அன்னைக்கு கருப்பு பலூன் பறக்க விட்டது சமூக செயற்பாட்டாளர் கூட்ட இயக்கம் சார்பாக, மக்கள் கலை இலக்கியம் பண்பாட்டு கழகம் சார்ந்து எல்லா இயக்குநர்களும் நாங்கள் ஒன்று கூடி அதில் நாங்களும் சமூக செயற்பாட்டாளரும் பங்கெடுத்தது. மோடி வரும்போது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பலூன் விட்டோம். இப்போ இவர் வந்து கருப்பு கொடை பிடிச்சிக்கிட்டு இருந்தார், ஒன்றிய அரசுன்னு சொன்னார், பல முறை பதிவு பண்ணார். இன்றைக்கி எங்கேயா ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரா? மோடி வரும்போது வெள்ளை கொடை எடுத்துகிட்டு போனார், வரவேற்கிறதுக்கு? அப்போ அவருக்கேற்ற மாதிரி இவர் மாறலையா? அப்போ எடப்பாடி பண்ணதில் என்ன தப்பு இருக்குன்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்போ இவர் மக்களுக்காக இல்லையே, அரசியல்வாதியாக நாங்கள் வரவேற்கிறோம். அதை தான் அன்னைக்கு எடப்பாடி பண்ணார். அப்போ அவர் சரியாக தானே பண்ணியிருக்காருன்ற அர்த்தம். அப்போ மக்களை திசை திருப்பும் வரும். இன்னைக்கு பெண்கள் எப்படி சுதந்திரமாக வெளியில் வந்துடுறாங்களா? வீட்டுக்குள்ளே இருக்க முடியல ஒரு பொம்பளை குழந்தையால. 10 வயசு குழந்தை தான் பார்த்தா 10 மாத குழந்தைக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ உங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் எங்கே? சட்டசபைக்குள்ளே கொண்டு போனீங்களா குட்கா இன்னைக்கு கிடைக்கலையா? கொண்டு போய் உங்களுடைய சட்டைகள் எல்லாம் கிழிக்கப்பட்டது இல்லையா? எப்படி கொண்டு வந்தீங்கன்ற கேள்வி எழுந்தது இல்லையா? நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? கிடைக்காத பொருளை அவர் கொண்டு வந்தாரான்னு. இன்னைக்கு அண்ணா திமுக காரங்க அதே பொருள் கிடைக்கிறதுல எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? கஞ்சா கிடைக்கலையா? பிரவுன் சுகர் கிடைக்கலையா? அபின் கிடைக்கலையா? எல்லாமே கிடைக்கிது. அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதுவும் தெரியுது. காலையில் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான் டாஸ்மாக் செயல்படுதா? 24 மணி நேரம் எல்லா டாஸ்மாக் கடைகளையும் பிளாக்ல வாங்கிக்கலாம். இரவு 10 மணிக்கு அப்புறம் பிளாக்ல கண்டிப்பாக கிடைக்கும். எந்த காவல்துறைக்கும் தெரியாதா? காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் யார் யார் கஞ்சா விற்கிறான்னு தெரியாதா? எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து இது சுதந்திர நாடு அப்படின்னு சுதந்திரமாக எல்லாமே கிடைக்குது இன்னைக்கு. அதனால இவங்க போகக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்தையும் இதையும் விபச்சாரத்தையும் வந்து லீகலாக ஆக்கிட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும். எதையும் தடுக்கிற மாதிரி இல்லை. பெண் வன்கொடுமைக்கு எதாவது தடுத்துட்டாங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்துட்டான். 10 லட்ச ரூபா எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? யார் வீட்டு பணத்தை கொடுத்தீங்க? இன்னைக்கு கேள்வி எழுதா இல்லையா? பட்டாசு தொழிற்சாலையில் வெடி விபத்தில் இறந்து செத்தவன் குடும்பத்துக்கும் மின் வாரியத்தில் சாக்கடிச்சு செத்தவன் குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க. தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக போகக்கூடியவங்களுக்கு 2 லட்ச ரூபாய். கள்ளச்சாராயம்னு தெரிஞ்சு குடித்தவனுக்கு 10 லட்சம், 5 லட்சம் இன்சூரன்ஸ் 15 லட்சத்தை தூக்கி தெரியும்னா யார் குடும்பத்துக்காக? சரி, 60 பேர் செத்தாங்களே, சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் சார்பாக நாங்கள் ஏசி பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி அனுப்பிச்சோம். ஏன்னா முதலமைச்சர் அங்கே போகலை. அப்போ 60 உயிர்கள் உயிர் இல்லையா? 144 தடை உத்தரவு போட்டிருக்கும் போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போயிட்டு கைதானீங்களே, அப்போ இவங்க யாரு? செத்தான் குடிச்சான். ஆனால் மனித உயிர்களை நம்ம வந்து மதிக்கப்படணும். ஆனால் நீங்கள் போயிருக்கணும்ல, நாட்டினுடைய முதல்வர் இல்லை, உங்கள் உளவுத்துறை என்ன தகவல் கொடுத்தது? அங்கே சாராயம் காய்ச்சுறாங்க விற்கிறாங்கன்ற தகவலே தெரியாதா? வேங்க வயலில் என்ன பிரச்சனை நடந்தது? குடிநீர் தொட்டியை இடிச்சிட்டிங்களா?
பட் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இப்போ ஃபார்முலா ரேஸ் நடத்திருக்காங்களே, அதை எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை செய்தி எடுத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா சென்னையில் வந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
நம்ம பாடி பிரிட்ஜு டுவர்ஸ் திருமங்கலம் அந்த பக்கத்தில் வரும்போது ஒரு இடத்துல ஒரு சின்ன பள்ளம் இருந்திருக்கு. ஆனால் தண்ணி இருந்ததுனால அந்த பள்ளம் தெரியலை. அந்த பள்ளத்தில் பைக்கு இறங்கி ஏறும்போது பின்னாடி இருந்த தங்கையோ அக்காவோ கீழே விழுந்துட்டாங்க. பின்னாடி வந்த வண்டி இடித்து ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. அவங்களுக்கு மருத்துவர் ஆகணுன்ற கனவு, இது ஒரு பெரிய கனவு இருந்திருக்கு. இப்போ ஒரு மாதம் தான், ஒரு மாதம் அதிகபட்சம் 30லேருந்து 40 நாளைக்குள்ளே தான் இருக்கும் இந்த செய்தி. இந்த செய்தி வந்து மிக பரபரப்பாகிக்கிட்டு இருக்கு. அவங்க பாடி கூட அவங்க வீட்டுக்கு போயிருக்காது, ஆனால் அங்கே ரோடு போட்டாங்க. சம்பவம் நடந்த இடத்துல சம்பவங்கள் வந்து மறைக்கப்படுதே தவிர தவிர்க்கப்படலை. ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது. அப்போ அந்த இடத்துல அந்த பள்ளம் அப்பவே தான் இருக்கா? பல நாட்களாக பல மாதங்களாக இருக்குது. என்ன பண்ணிட்டீங்க? கோயம்பேடுலேருந்து திருமங்கலத்தை கிராஸ் பண்ணுங்க, விஆர் மாலை தாண்டி ரோடு சரியாக இருக்கா? மெட்ரோ ஒர்க்கு நடக்குது இல்லை, ரோடு தரமாக இல்லைல்ல, ரோடு பள்ளம் குண்டும் குழியுமா இருந்தால் டிராஃபிக் ஆக தானே செய்யும். அது ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? போக்குவரத்து துறைக்கு தெரியாதா? மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தெரியாதா? போக்குவரத்து காவல்துறை எப்பவுமே அங்கே நிற்கிறாங்களே தெரியாதா? அப்போ அஜாக்கிரதை, அதெல்லாம் இல்லை, பணம் இல்லை, எங்களால் செயல்படுத்த முடியல அப்படின்னு உங்கள் மகனுக்கு விளையாட்டுத்துறையை கொடுத்துட்டீங்கன்னா உடனே அவர் இன்னைக்கு விளையாட்டுத்துறையை கொண்டு வந்து இன்னைக்கு ஃபார்முலா ரேஸ் நடத்துகிறாரு. ஏன் யார் வீட்லேயும் சோறு கொதிக்காதா ஃபார்முலா ரேஸ் நடத்தலைன்னா? செத்து போன எல்லா தங்கச்சிங்களும் ஸ்ரீமதி எந்திரிச்சு வந்துருவாளா? கள்ளக்குறிச்சியில் நடந்த மாணவி பிரச்சனை தீந்துருமா? இதுக்கெல்லாம் இங்கே தீர்வு இல்லை. இன்னைக்கு ஸ்கூல் உள்ளேயும் காலேஜ் உள்ளேயும் பத்திரிகை செய்தி நீங்கள் பார்க்கலையா? எத்தனை 35க்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு தான் தெரியுமா உங்களுக்கு இந்த கல்லூரியில் வந்து கஞ்சா புழங்குதுன்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக புழங்கிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்கள் 100ல் 1% கூட நீங்கள் சரி பண்ணலை. எல்லா அந்த கல்லூரிக்கு ஏகப்பட்ட கேம்பஸ் இருக்கு. அந்த ஒரு இடத்துல மட்டும் அவங்க கல்லூரி நடத்தலை.
அதாவது பர்டிகுலரா அந்த கல்லூரி இல்லாம அந்த கல்லூரி பக்கத்துல அந்த மாணவர்கள் தங்கியிருந்த வளாகத்துக்குள்ளதான் இந்த சோதனையானது நடத்தப்பட்டிருக்குல்ல, கல்லூரி கேம்பஸ்குள்ள நடத்தப்படல.
எந்த கல்லூரி மாணவர்கள் இருந்தாங்க?
அதான் சொல்றேன், அந்த கல்லூரி மாணவர்கள்
மாணவர்களுக்கிடையே போதை பழக்கத்தை இன்னைக்கு வந்துருச்சு இல்லை. அப்போ இன்னைக்கு mahavishnu இப்போ இது பண்ணிட்டாருன்னு 1 to 1 கூப்பிடுறாரு நம்ம இப்போ கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh. என் பகுதி என் ஏரியாக்குள்ளே வந்துட்ட நான் விட மாட்டேன்னா, இவர் அமைச்சர் தானே, ரவுடியா? ஸ்ரீமதி இறந்தப்போ போயிட்டாரா? கள்ளக்குறிச்சி மாணவி இறந்தப்போ போயிட்டாரா? நயன்தாரா வீட்டு கல்யாணத்துக்கு போனார்ல. இன்னைக்கு நண்பன் எல்லா படத்தையும் வாங்கி வித்துக்கிட்டு இருக்கும்போது கூட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, எல்லா நிகழ்ச்சிக்கும் போய்கிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு போயிட்டாங்களா? இன்னைக்கு பதறாரு அப்படியே.
அந்த mahavishnu இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியுமா? யார் இவர் மகாவிஷ்ணுன்றவன்? அவனோட ப்ரொஃபைலை கொடுத்துருக்கா, நான் எல்லாத்தையும் பண்ண போறேன் சொல்ல போறேன் இருக்கா, இன்னைக்கு பதட்டம் ஆகுறீங்க?
mahavishnu அப்படின்னு வரும்போது நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் ஸ்கூல்ல வந்துட்டு பேசக்கூடிய விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி நிறைய ஸ்கூல்ஸ்ல பேசியிருக்காரு, நிறைய மேடைகள்ல பேசியிருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்துல இங்க வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளை பத்தி பேசினது மட்டும்தான் இங்க ஒரு பிரச்சனையா ஆகிறதுக்கான ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. அப்படிங்கும்போது இவ்வளவு நாள் பள்ளிகள்ல போய் அவர் அந்த போதனைகள் அப்படின்னு சொல்ற விஷயங்களை நடத்தும் போது பள்ளிக்கல்வித்துறைக்கு இதை பத்தி தெரியவே இல்லையா?
இல்லை, பள்ளி கல்வித்துறை துணை போகுதுன்னு தான் நான் சொல்கிறேன். அதாவது நம்ம தமிழாசிரியர் வந்து அன்னைக்கு வந்து அவர் கோவப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் வந்து முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கை பேசும்போது தான் அவர் அங்கே கோவப்படுறாரு. இங்கே எப்படி நம்ம தமிழ்நாட்டோட நம்மளோட ஸ்ட்ரக்சர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பாதிப்பு வராத வரைக்கும் நான் உங்களுக்காக போராட மாட்டேன். உங்களுக்கு பாதிப்பு, அவருக்கு பாதிப்பு வர வரைக்கும் நீங்கள் போராட மாட்டீங்க, சரிங்களா? உங்களுக்காக என்னைக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்து உங்கள் காலை பிடிக்குதோ அன்னைக்கு தான் நீங்கள் வெளியில் வருவீங்க. அப்போ வந்து என்ன கேட்பீங்கன்னா, எனக்காக யாரும் வரமாட்டீங்களான்னு கேட்பீங்க. அதையே தான் நாங்கள் முன்னாடி கேட்டிருப்போம். உங்களுக்கு வரும்போது ரத்தம், எங்களுக்கு வரும்போது தக்காளி சட்னியான்னு. ஸோ பள்ளி கல்வித்துறை அதன் போக்கில் தான் போய்கிட்டு இருக்குது, புரியுதுங்களா? மகாவிஷ்ணுக்கு இவங்க எல்லாத்துக்குமே இவங்க அப்பா ஏன் ஒரு இஸ்லாமிய போதகரை கூப்பிட்டு இது பண்ண வேண்டியதானே? ஒரு பாஸ்டரை கூப்பிட்டு கிறிஸ்தவ போதனைகளை சொல்லித்தர வேண்டியதானே? ஒரு ஜெயினரை கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? ஏன் அவங்களாம் எதுவும் சொல்லலையா? பாவ புண்ணியத்தை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அருகதை இருக்கு. அதிகாரத்தை விடுங்க, இவன் அருகதையானவனா? எம்ஆர் ராதா சொல்லுவார்ல, சாமி பிஞ்சு சாமின்னு. இவர் ரொம்ப பிஞ்சு, சரிங்களா? இவரை எல்லாம் ஒரு ஆளாக்கி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இவங்க. ரியல் எஸ்டேட் பண்ணணும், புரியுதுங்களா? ரியல் எஸ்டேட் பண்ணணும், கல்வி வளாகம் நடத்தணும், படம் வாங்கி விற்கணும், எல்லா கல்லூரி மருத்துவமனைகளை நடத்தணும், சாராய ஆலையும் நடத்தணும்.
ஏன்னா என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப மகாவிஷ்ணுவோட பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையா ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இன்னொரு பக்கம் இதே விஷயம் நடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி என்னமோ தான் வந்துட்டு பள்ளிகள்ல வந்துட்டு மாணவிகளை வச்சு கழிவறைகளை வந்து கழுவ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாச்சு. ஏன் அதை பத்தி பள்ளிக்கல்வித்துறை வந்துட்டு பெருசா நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அதாவதுங்க, சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக தொடர்ந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். அதில் சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக நான் ஒருங்கிணைச்சு நடத்தின போராட்டங்களில் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம், Anbil Mahesh இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய கழிவறையை பயன்படுத்துவாரான்ற கேள்வியை தான் கேட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அவர் அவமானப்படுத்தணுன்றது நோக்கம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான்.
அதாவது இப்போ Udhayanidhi ஸ்டாலின் ஒரே ஒரு பாத்ரூமை போய் எட்டி பார்த்தாருன்றத தமிழ்நாடு முழுக்க செய்தியாக்கி மிகப்பெரிய எத்தனை பாத்ரூம் இருக்கு நான் காட்டுறேன் வாங்க, துர்கா ஸ்டாலின் வாங்க, கனிமொழி அக்கா வாங்க. முதல்வருக்கு தான் பிஸியா இருக்காருல்ல, இப்போ லண்டன் அமெரிக்கான்னு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நேரம் இல்லை. செல்வி அக்கா தானே எல்லாம் பார்த்துக்கிறாங்க, வர சொல்லுங்க காட்டுறேன். நிறைய பாத்ரூம் இருக்கு. Anbil Mahesh-க்கு தெரியாதா? என்னைக்காவது அந்த குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்டுருப்பாரா? நான் வரேன்னு சொல்லாம உட்காந்து சாப்பிடணும். மாணவர்களுக்கு போடக்கூடிய சாப்பாடை அமைச்சர் சாப்பிடணும்னு சொல்றேன். ஆனா அங்க நடக்கிறதெல்லாம் அமைச்சருக்கு போடக்கூடிய சாப்பாடை உணவுல மாணவர்கள் பங்கேற்கிறாங்க அன்னைக்கு ஒரு நாள்.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்.
அப்படிதான் அதை பார்க்கணும். மாணவர்களுக்காக தயார் பண்ணக்கூடிய உணவுல திடீர் ஆய்வு பண்ணணும். எத்தனை இடத்துல திடீர் ஆய்வு பண்ணிட்டீங்க? அதிமுகலாம் அம்மா உணவகம் திறந்தப்போ திடீர் ஆய்வு எத்தனை இடத்துல நடந்திருக்கு? அதனால தானே அந்த அம்மா எல்லாம் இரும்பு மங்கைன்னு சொல்றாங்க. அப்போ மாற்றுக்கிறது நீங்க மாற்றத்திற்காக என்ன கொண்டு வந்தீங்க?